இந்த படகுகள்ல இருந்து இறக்கி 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 சிக்கிப்பட்டிருக்கு எக்கச்சக்கம். இப்போ பாறையா? ரைட்டு, கண்ணாடி பாறை. இது பணம் எவ்வளோ போகுதுண்ணா? அறநூறு.
கிலோ தானே சிறையா அறுநூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஓராக்கள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக யாழ்ப்பாண கடலில் வரும். வந்து கூரல்ல தான் வந்து கொடுப்பினோம். இந்த வெட்டுறார். ஓ,
நேற்று ஆயிரம் ரூபா போன இன்றைக்கு எண்ணூறுரூவா போகும்.
வித்தியாசமான ஒன்று இருக்கு. இது இருந்துட்டு இருந்துட்டு தான் இது வரும். இவ்வளோ வித்தியாசமான ஒரு
அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மூன்று லட்சம் ரூபா வரும்.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். ஒரு காலை பொழுது இன்றைக்கு நாங்கள் குருநகர் மீன் சந்தையில் இருக்கோம். குருநகர் மீன் சந்தை என்றால் முக்கியமாக அந்த சின்ன கடையை சொன்னிடம். அதை தவிர்த்து இங்கால படகுல இருந்து இறக்கி உடனே வந்து மீன்கள் வந்து ஏலத்துக்கு கூறி அப்படியே விற்பனை செய்யப்படும். இங்கே வந்தால் வந்து உடனடி மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக அந்த சந்தைக்கு போக வந்து கொஞ்சம் நேரம் சென்று தான் வந்து மீன்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் மீன் வேண்டணுமெண்டா வந்து விடிய ஒரு ஏழு எட்டு மணிக்கு அப்படி வரணும். நாங்கள் அப்படி தான் ஏழரைக்கு வந்துக்கிறோம். அதோட இங்கே வந்து அந்த வீடு வீடாக வந்து மீன்கள் பெட்டியில் கொண்டு விற்பனம் தானே, மோட்டார் சைக்கிள் எல்லாம் அவையிலெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து மீன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளுவினோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி மீன்கள் இந்த விலை நிலவரங்கள் என்றெல்லாம் அப்படியோ உங்களுக்கு இந்த காணொலியில் தரப்போகிறோம். நாங்கள் இப்போ மீன் வேண்டுறக்காண்டி தான் வந்து நாங்கள். அதோட கணக்கு க்ரௌடாக இருக்குது இந்த நேரம். உங்களுக்கு இந்த காட்சிகளை அப்படியோ பதிவு செய்கிறோம். இந்த சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலியில் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். என்னோட யார் வந்து இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கஜன் வந்து இருக்கிறார். நாங்கள் ஒரு அலுவலாக வந்து நாங்களும் அப்படியோ மீனையை வேண்டிட்டு போவோம்ட்டு வந்துருக்கிறேன். இல்லை, அது சீக்கிரம், அது பிறகு தான் சொல்லுவோம். இப்போ பார்ப்போம் பாருங்க. இதில் வந்து வாகனங்கள் விடணும். அண்ணன் தான் இதில் வாகனங்களுக்கு பொறுப்பாக இருக்கு. அண்ணா என்ன வேறு மீன்கள் வந்திருக்கோம்? வந்துருக்கு. சரி, இதில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடற்கரையில் இதில் வச்சு இந்த படகுகளில் இருந்து இறக்கி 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 மீன்களை பிரித்து பிரித்து உடனே உடனே வந்து விற்பனை செய்வினம். கூடுதலாக இந்த மீன்கள் கொண்டு விற்கிறாக்கள்லாம் இந்த இடத்துக்கு வரவினம். எவ்வளவு சன நடமாட்டமாக இருக்குது பாருங்க. இந்த விடிய காலமே வந்து சரியான ஒரு சன நடமாட்டமாக இருக்கும். இந்த இவ்வளவு என்னென்னு சொல்கிறேன், இந்த க்ரௌட் வந்து கன நேரத்துக்கு இருக்கா. ஒரு ஒன்பது எட்டு மணிக்கு எல்லாமே வந்து இந்த க்ரௌட் வந்து போயிடும். இங்கே பாருங்க, இந்த முரல் மீன், சின்ன சின்ன முரல் மீன்கள் எல்லாம் இதுகள் எல்லாம் வந்து வேறு வேறு சின்ன சின்ன சந்தைகளுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ஏற்றி ஏற்றி கொண்டிருக்கணும். இதில் இதில் வந்து பெட்டிக்காரர் கொஞ்சம் பேர் நிற்கணும். இதை தவிர்த்து இந்த சந்தைக்கு பின்னாலேயே வந்து கணக்கு பேர் நிற்கணும். அதை நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன். இதில் பார்த்தா தெரியும் மீன்கள் வந்து பிரித்து கொண்டிருக்கணும். எக்கச்சக்க போட் வந்து போகும். இப்போ தற்சமயம் வந்து மூன்று போட்டு கிட்ட தான் இதில் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் மீனில் கொண்டு வந்துட்டு வலையிலே இருந்து வலையிலே இருந்து பிரித்து எடுக்கிறதே வந்து பெரிய ஒரு வேலை. அப்படித்தான் இதில் வந்து பிரித்து எடுக்கிற மாதிரி இருக்கு. கூடுதலாக இந்த முரல் மீன்கள்லாம் இதில் ஆப்பிட்டுருக்கு பாருங்க. முரல் மீன்கள்லாம் இதில் சிக்கிப்பட்டிருக்கு எக்கச்சக்கம். ரைட், இதில் வந்து பிரிச்சுட்டு இதில் வச்சு தான் ஏலம் போடுவினோம். குருநகர் கடன் உணவு சந்தைப்படுத்தும் விற்பனை நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கூடுதலாக இந்த பெட்டிகள் எக்கச்சக்கம் இருக்கும். இந்த பெட்டிகளில் வந்து எடுத்துட்டு வீடு வீடாக கொண்டே கொடுப்பினோம். நீங்கள் இப்போ தனிநபராக ஒரு ஆள் வாரீங்கன்னா நீங்களும் வந்து இந்த இடத்துல அவைகளுக்கு கொடுக்குற மலிவான விலையிலேயே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, இப்போ இவ்வளவு வந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு பாருங்கள். எவ்வளவு நண்டு எவ்வளவு மீன் எல்லாம் இருக்குது. நீங்கள் தனியாக தனியாக இப்போ நண்டு தனியாக மீன் தனியாண்டா இங்கே வேண்டலாம். கூரெல்லாம் வேண்டினா தான் நீங்கள் வந்து லாபமாக இருக்குது. கூடுதலாக முரல் அப்படி பட்டிருக்கு, முரல் அப்படி பட்டிருக்கு, எல்லாம் அப்படி பட்டிருக்கு. இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கால அந்த கடல் உணவு ஏற்றுமதி செய்வினம், அந்த கனவை மற்ற இறால் எல்லாம் வந்து ஏற்றுமதி செய்கிற நிலையங்கள் எல்லாம் இருக்குது. இங்கால வச்சு தான் அந்த விற்பனை செய்கிற இடம். அம்மா, என்ன மாதிரி விலை நிலவரங்கள்லாம் போகுது? எவ்வளோ போகுது? பாறை எவ்வளோ?
ஆயிரம்
இது என்ன மீன்? இதுவும் பாறையா? ரைட் ரைட், கண்ணாடி பாறை. இது கண்ணாடி பாறை, இது சுவா பாறை.
இது கருங்கணிக்கும்
ஆ, இது கருங்கண்ணி பாறை, இது கண்ணாடி பாறை, சுவா பாறை என்று ஒன்று இருக்கு. ஆ, அருகுலாங்க கிடக்கு. எவ்வளோ போகுது கனவா? எவ்வளோ போகுதுண்ணா?
ஆயிரத்தி அறுநூறுவா வரும்.
ஆயிரத்தி அறநூறு. ஆமாம், பரவாயில்ல, மலிவாக இருக்குது. மற்றபடி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இருநூறுவா எப்படி போகும்? ஆயிரத்தி இரநூறுவா. இங்கே முரல் எவ்வளோ போகுதுண்ணா? முரல் வந்து கிலோ அறநூறுவா. சரி, இங்காலையும் பார்த்தீங்கன்னா இங்காலையும் வந்து கணக்கு மீன். வேணாம் வேணாம். எவ்வளோம்மா போகுது? கூடவா இருக்கா?
கிலோ தானே கேட்டு சிறையா அறுநூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஆ, ஒரு கிலோ. ஏ ரைட் ரைட்டு. ஆ, அது எத்தனை கிலோ நிற்கும் ஒரு மீன்?
ஒரு மீன் ஒன்று ஒரு கிலோ கிட்ட வரும்.
ஒரு கிலோ கிட்ட வரும்.
கிலோ வரும், ஒரு கிலோ
ரைட் ரைட் ரைட்டு. எவ்வளோ காலமா நீங்கள் இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு
இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அம்மா வந்து இங்கே வியாபாரம் செய்கிறா. இப்போ கூறால போடுறதை நீங்கள் வந்து வேண்டி இதில் விற்பீங்க.
இதை விற்கிறோம்.
இது எத்தனை மணி வண்டி விற்பீங்க நீங்கள்?
நான் ஒன்பது மணி மட்டும் சந்தையை போயிடும்.
ஆ, வெயில் வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்துட்டு அதுக்கு பிறகு குருநகர் மீன் சந்தைக்கு போகணும். சார் நன்றி அம்மா. சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன்கள் கணவாயல் எல்லாமே வந்து உடனுடனே கிடக்கு. இதில் வந்தால் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
அதாவது கூடுதலாக இங்கால வந்து இந்த ஓராக்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓராக்கள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக யாழ்ப்பாண கடலில் வரும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் பிரித்து பிரித்து வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து கிலோ அடிப்படையில் தான் இங்கால பிரித்து வைக்கிற இடத்துல வந்து கிலோ அடிப்படையில் தான் தருவினோம். இங்கால பார்த்தீங்கன்னா இப்போ குமிச்சு வச்சிருந்தேன் தானே, இந்த இடங்கள் எல்லாம் வந்து கூரல்ல வந்து இதெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால எல்லாம் கூறி கொண்டிருக்கணும் பாருங்க, எவ்வளோ பேர் இருந்துட்டு பெரிய பெரிய மீன்கள், பெரிய பெரிய திரக்கைகள் எல்லாம் பாருங்க. இதில் பாருங்க, இதில் சின்ன இறாலோட ஒரு பெரிய இறால் ஒன்று இருக்கும். இங்கால நண்டுகள் மீன்கள் எல்லாம் வந்து கலந்து வச்சுக்கணும். இதில் பாருங்க, இதில் வந்து பெரிய மீன்கள் வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா முரல் வந்து கிலோ வந்து நானூறுரூவா போகுது. இங்கே வந்து இன்றைக்கு முரல் எக்கச்சக்கம் பிடிபட்ட வழியாக வந்து விலை குறைவாக இருக்குது, நானூறுரூவா. இங்கே பார்த்தீங்கன்னா அதோட இங்கால என்னென்ன மீன்கள் இறாலுகள் எல்லாம் வந்து வந்துருக்கு. இதெல்லாம் வந்து கூரலில் தான் வந்து கொடுப்பினோம். கிலோ நானூறு, கிலோ நானூறு. மற்றது இங்கால எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இன்றைக்கு வந்து பெருசாக இல்லாமல் இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து கூறால் போட்டிருக்கணும். இவ்வளோ மீனும் இவ்வளோ மீனும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிருக்கு. கூடுதலாக இங்கே வந்து உடன் மீன்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தையிலுக்கு போய்க்க ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணின்றக்க மீன்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ் இல்லாமல் போயிடும். இங்கே நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வாரீங்கள், இங்கே வந்து உடன் மீன் யாழ்ப்பாணம் மண்டாலே வந்து இந்த கடல் உணவுகள்லாம் இப்படியான கடல் உணவுகள் சாப்பிடணும், எங்கே ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாமண்டா வந்து இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தடுத்து தான் வந்து கொண்டே இருக்கும். அப்போதெல்லாம் பார்த்தோம்னா இதில் வந்து இல்லை, இப்போ வந்துட்டு இப்போ போர்டில் பிரிக்க பிரிக்க இதில் அப்படியோ கொண்டு வந்து கொண்டு வந்து உடனே கொட்டி கொட்டி வந்து ஏலத்துக்கு போடுவீங்க. சரி, சில நேரம் புதுசாக வாராக்கள் வந்து அந்த கணக்க மீன்கள் போட்டுப்பினோம், போட்டுட்டு நானூறு நானூறுரூவாண்டிக்கணும். நானும் ஒரு நாள் இப்படி கூரைக்கு வந்து முழுக்க நானூறுரூவா என்னாச்சுன்னு கிலோ அடிப்படையிலையும் வந்து அவையில் வந்து விற்பினம். இந்த இடத்துல வந்து இவ்வளவு வந்து எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்கணும். கிட்டத்தட்ட நீங்கள் கூறல் அடிப்படையில் வேண்டிங்கன்னா வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். தனித்தனியாக இப்போ சந்தையில் வேண்டுறதை விட கூறல் கூறலில் வேண்டிங்கன்னா வந்து இந்த பங்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாம் வந்து இறாலுகள் வச்சுக்கணும். இவைகள் வந்து நிறை அடிப்படையெல்லாம் கொடுப்பினோம். மிஞ்சினா வந்து கடல் உணவு ஏற்றுமதிக்கு கொடுப்பினோம். இங்கால இறால்கள் எல்லாம் தனித்தனியாக வச்சுக்கிறார்கள். ஆனால் வேல்ட வேணா வந்து நல்ல பெரிய இறால்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேல் வந்து கூரலில் எடுத்துட்டு கம்பெனிகளுக்கு கொடுக்குறது. இங்கால தான் அந்த கம்பெனிகள் எல்லாம் இருக்குது. என்னண்ணா மலிவா மீன் மலிவா? வாங்க வாங்க, அப்படியே நடந்து வாங்க. நீங்கள் எங்கே கொண்டே விற்கிறதா? ரைட் சார். அந்த பெட்டியெல்லாம் மீன்கள் போட்டு போட்டு விற்பினம் தானே, அவையில் எல்லாரும் இங்கே தான் எடுப்பினோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால கரையில் வந்து எக்கச்சக்க வாகனங்கள் நிற்கிது. போன முறையும் நாங்கள் ஒருக்கா இந்த இடத்துக்கு வரைக்க கண்டிருப்போம். இப்போ தனியாக வந்து இங்கால பகுதியில் வேல் மட்டும்தான் நிற்பினோம். அங்கால பகுதியில் தான் கூடுதலான மக்கள் நிற்பினோம். அதோட இதில் கடைகளும் இருக்குது. நீங்கள் மீன் வேண்ட வரைக்கும் களைச்சிங்கன்னா இங்கால சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால வேறுங்க, இங்கால முழுக்களுமே வந்து கொண்டே விற்கிறார்கள் வந்து இதில் எடுத்துட்டு இப்படியோ இதில் வச்சு ஐஸ் போட்டுட்டு விற்பினோம். ஏன்னா வந்து எடுக்கிற மீன்கள் வந்து உடனே விற்பனை செய்யப்படாது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி மட்டுமே வந்து கொண்டே திரிஞ்சு விற்பினோம். அதனால் வந்து நேரம் செல்லும் மண்டபடியாக வந்து இதில் வச்சு சில பேர் ஐஸ் போடணும், சில பேர் அங்கால இடங்களுக்கு கொண்டு போய் தான் போடணும். இங்காலேயே பக்கத்தில் ஐஸ் ஃபேக்ட்ரிகள் இருக்குது, நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பாருங்கள் எவ்வளவு பெட்டிக்காரன் இருக்கணும். வேலை எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துக்கும் போய் மீன்களை விற்பினோம். இப்போ நீங்கள் வீடு வழியை வேண்ட மீன்களும் இந்த சந்தையிலேருந்து கூடுதலாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சந்தை மற்றது வந்து காக்கதீவு சந்தை வரக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எவ்வளோ பேர் இதில் நிற்கணும்னு. ஐயா எப்படி விலையில் நிலவரங்கள் என்ன மாதிரி போகுது? மலிவோ?
விலைகள் சரியான விலைகள். மீன்கள்
இப்போ என்னண்டு விலை குறைக்கிறேன்டா, என்னண்டு குறைக்கிறது?
மீன் வர வேணுமே, தொழில்கள்
ஆனால் இன்றைக்கு பரவாயில்ல, பார்க்கலாம். மீன்கள் இப்போ பிடிபடுறது குறைவா வருது.
குறைவு,
ஏன் இப்போ காற்றும் பெருசாக குறைவு தானே?
காற்று குறைவு, மீன் மீன்பாடுகள் சரியான கஷ்டம்தான்.
ஆ ஆ இது எவ்வளோ காலமா அப்படி பெட்டிக்காரெல்லாம் விடியலை இங்கே தான் வருவீங்க நம்ம என்ன?
கொஞ்சம் மாறுது.
ஆ
வடமராட்சி பக்கம் போகிறவங்க வடமராட்சியின் தொழில் இல்லை,
ஆ தொழில் இல்லை. ஏன் தொழில் இல்லை? கூடுதலாக ஒவ்வொரு ஒரு கடலுக்கும் வித்தியாசம் என்ன? அங்கே அங்கே பெருங்கடல் என்ன, அங்கே
கடலுக்கு வித்தியாசம். அங்கே அது பெருங்கடல், இது சிறுகடல்.
அங்கே வந்து ஆகலம் பெரிய பெரிய மீன்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. இங்கே கூடுதலாக இப்போ இறாலுகள் கனவா எல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யணும் இல்லை, அங்கே பெட்டி போட்டு கொழும்புக்கு எல்லாம் அனுப்பினோம் இல்லை.
கொழும்புக்கு அனுப்புகிறோம்.
அதனால இங்கே கொஞ்சம் விலை கூடின மாதிரி உணர்வாக இருக்கு என்ன.
இல்லை, மீன் இறால்கள் குறைவு குறையும் விலைகள்.
ஆ ஆ இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஆயிரத்தி இரநூறுவா அப்படி விற்கிது. மற்றபடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
விலைகள் கூடுதலாக போகும்.
நீங்கள் போகிறீங்களா தொழிலுக்கு?
நான் போகிறேன்.
போகிற விட்டுறீங்க, சுகம் இல்லை.
ஏன் சுகம் இல்லை.
முதல் போனார்.
ஆ முதல் செய்து நாங்கள் இப்போ எல்லாம் பிள்ளைகள்லாம் போகும்.
சரி சரி, குருநகரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏன் இல்லை.
உங்களோட உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க. சரி, ஐயா வந்து கதைக்க விரும்பலை. ஏன்னா வந்து கதைச்சா வந்து பிரச்சனை ஆயிடுமெண்டு இப்போ என்னன்னு சொல்கிற கருத்துக்கள் வெளியிட சில பல விமர்சனங்கள் மாதிரி தானே. அதுகளால் பாருங்க வந்து இதில் வந்து பெரிய மீன் ஒன்றை வெட்டுறார். ஓ, இது வந்து கடலில் பிடிக்கப்பட்ட மீன். இவ்வளவு ரத்தம். சில பல இதை காட்டுறது எங்களுக்கு காட்டலாமான்னு தெரியலை. யூடியூப்பால் வந்து ரத்தம் வலியக்கூடாது, பார்ப்போம். காட்டு வினமெண்டா இந்த காணொலி நான் போட்டிருப்பேன். இதில் வந்து அப்படியே வச்சு வெட்டிட்டு போவேன். நம்ம இங்கால பகுதியில் கூடுதலாக வெட்டுற இடங்கள் இல்லை. ஏன்னா வந்து எல்லாம் கூறி எடுத்துக்கொண்டு தான் போகிறவன். இதில் வந்து அறிவித்தல்லையும் போட்டிருக்கணும் என்ன மாதிரி அந்த இதில் எவ்வளோ ஆக்கள் கட்டியிருக்கணும் அப்படி இப்படி ரெண்டு எல்லாமே போட்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்போது வந்ததை விட எவ்வளோ க்ரௌட் இதில் கூட்டிகிட்டு பாருங்க, எக்கச்சக்க பேர் வருவினோம். இந்த இறால் எல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ இறாலும். கூடுதலாக இங்கே கூரல் வியாபாரம் தான் நடைபெறும். இதில் வந்து இறால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் சொல்லிக்கணும். உடன் இறாலுகள்லாம் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. என்ன கையன் வேண்டுறீங்களா? வேணுங்க, இங்கே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு, நம்பி வேணலாம். மற்றது வேறு வேறு மீன்கள் என்ன விலை போகுது? இதில் வந்து கஜன் வந்து இறால் வேண்டுற நல்ல இறால் ஃப்ரெஷ்ஷாக. ஒரு கட்டத்தில் வந்து இந்த இடத்துல ஆட்கள் நிற்க இல்லாத அளவுக்கு க்ரௌட் ஒன்று வரும். நிலவரங்கள் எவ்வளோ போகுது? விலையில் எவ்வளோ போகுது?
இன்றைக்கு கொஞ்சம் நேற்று ஆயிரம் ரூபா போன இன்றைக்கு எண்ணூறுரூவா போகும்.
எண்ணூறுரூவா வேணும். ரெண்டே கொஞ்சம் மலிவாக இருக்குண்ணா. கனவை இறாலுகள் எல்லாம் மலிவாக இருக்குது, இறால் மலிவு இல்லை.
இறால் மலிவு, இறால் குழம்பு கேற்றுறாங்க.
ஆனால் ஆயிரத்தி நானூறுரூவா போகுது. மற்றபடி ரெண்டாயிரம் ரூபா அப்படி இல்லை.
இல்லை இல்லை இப்போ இல்லை, இங்கே கூட போகுது.
ஆ இங்கே குறைவு.
ஆயிரத்தி நானூறுரூவா போகிறோம், ஆயிரத்தி எண்ணூறு எழுநூறு.
ஆ எழுநூறு.
நேற்று ஆயிரத்தி நானூறுரூவா போனால் இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு போகுது.
ஆ இன்றைக்கு அந்த நானூறுரூவாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தா அதில்.
அது சின்ன இறால்.
ஆ இதில் வந்து ஒட்டியல் இதுகள் எல்லாமே என்ன மாதிரி போகுது?
இதெல்லாம் இன்றைக்கு என்ன ஏழு எண்ணூறுரூவா, நேற்று ஆயிரம்.
எண்ணூறுரூவா கிலோ. ஆ ரைட்டு. முரல் இன்றைக்கு வந்து முரல்லாம் கூட பிடிபட்டிருக்கு போல இருக்கு.
நேற்று ஆயிரம். முரல் இல்லை இல்லை, ஒட்டி சீலா இது சீலா அந்த முதல்ல ஒரு ஆளுக்கு தான் மாறும்.
ஆ சீலா ஆ right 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 okay okay. Gurunagar மீன் சந்தையை பற்றி சொல்லுங்களேன் ஏதாவது.
இவரான் முதலாளி.
எவ்வளோ எவ்வளோ காலம் பழமையானது?
இது கிட்டத்தட்ட எனக்கு எழுபது வயசு.
ஆ இங்கே வாங்க. ஆ
இப்போ நான் பிறந்ததுலேருந்து இந்த வாடி இருக்கு.
ஆ எழுபது வயசு.
அங்கே இருந்து அங்கே இருந்த அப்புறம் இங்கே அந்த உலகைக்கு மாத கோயில் ஒன்று இருக்கு, அதுக்கு கிட்டே இருந்தது.
முதல்ல எங்கே இருந்த? ஆ கோயில் ஒன்று இருக்கு, அதுக்கிட்ட இருந்தது. அப்புறம் இங்கே வந்தது.
பிறகு பிறகு அது வசதியிலேருந்து இங்கே கொண்டாங்க.
ஆ ரைட்டு. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜட்டி ஒன்று இருக்கு என்ன, அதில் இருந்து.
ஆ ஜெட்டியில் எப்படி ஒரு கரைக்கடை இல்லை, கரை கரை ஓரமாக தான் பிறகு தான் இங்கே கொண்டு வந்தோம்.
ஆ right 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 right. ஆ அப்படின்னா எப்படி ஒரு நூறு வருஷத்துக்கு மேலால இந்த மார்க்கெட் இருக்கு.
அது இருந்திருக்கு வேணா எனக்கு எழுபது வயசுக்கு புறான் தெரியும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
உங்களை சொல்லல
இப்போ நீங்கள் முதல் மீ கடல் தொழிக்கா போனீங்க, பிறகு தான் நீங்கள் ஆ கூடுதலாக இங்கே பக்கம் கடல் தொழில் எல்லாம்.
கடத்தொழிலாம் தொழில் நான் இந்த கால் பிரச்சனையெல்லாம் வியாபாரம் எல்லாம்
ரைட் ரைட் ரைட். குருநாள் மக்களை பார்த்தோம்னா எல்லாம் அந்த ஒற்றுமையாக இருப்பினோம். இப்போ வியாபாரம் நடக்கும், எவ்வளோத்துக்கு உழைக்கணுமோ அவ்வளோத்துக்கு உழைப்பினோம், உழைப்பான்.
ஒற்றுமையாக உழைப்பாங்க. ஆனால் மிச்சம் பிடிக்க தெரியாது.
அதுதான் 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 பெரிய பிரச்சனை. கூடுதல் இன்றைக்கு உழைச்சா இன்றைக்கு செலவழிச்சிட்டு சந்தோஷமா இருக்கும் வேண்டாம்.
தொழிலாளிங்க ஒரு நாளைக்கு சாதாரணமாக பத்தாயிரம் இருபதாயிரம் வரும்.
ஆ ஆ ஆ
ரெண்டு ரெண்டாயிரம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு மூன்று லட்சம் ரூபா வரும்.
ஆ ஃபுல்லாக.
அந்த போகிற தொழிலாளிக்கு பிரித்து கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு போய் முதலாளி நல்லா வந்துடும்.
ஆ right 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 right.
தொழிலாளி அவங்க தெரியும் தானே, அது சொல்லக்கூடாது, சொன்னா அப்புறம் நீங்கள் நாளை ஃபோனில் ஓட்டுருவீங்க எனக்கு அடிக்கணும்.
ஆ அப்போ இதை வெட்டி விடவா போடவா அப்புறம்?
இல்லை நான் சொல்றது மற்ற செலவழிக்கிறது என்னத்துக்கு செலவழிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ரைட் ரைட்
குடும்பத்தை முதல்ல சந்தோஷமாக வச்சிருக்கணும், அதான் வாழ்க்கை.
ரைட்டு. ம்
அதை விட்டுட்டு உழைக்கிறத கொண்டு குடிச்சிட்டு அதை கிழிஞ்சிருக்கிற வாழ்க்கை.
அதான். ம் ஐயாக்கு எத்தனை வயசு? எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு எழுபது வயசு அஞ்சு.
ஆ எழுபது வயசு சொல்லிடுங்க. எத்தனை வயசில் கல்யாணம் கட்டினீங்க?
நான் சின்ன வயசுல இருபது இருபத்தோரு வயசு
சின்ன வயசுண்டா இருபத்தொரு வயசு வரவா இல்லையா? அவங்களோட காலத்துல எல்லாம் பதினாறு பதினேழுல முடிக்க விடுவேன்.
நான் இருபத்தி
ரைட் ஓகே, வேலையை பாருங்க. சரி
இல்லை இல்லை அதுக்கு நண்டு எனக்கு வேணாம்.
நண்டு வேண்டாம். நண்டு எவ்வளோ போகுது?
ஊட்டம் நண்டுகள் எல்லாமே நம்பர் ஒன் வந்து ஆயிரத்தி எண்ணூறுவாய் கொம்பனி எடுப்போம். இந்த இருக்காங்க
ஆ ஆ ஐயா வந்து வடிவா காய்க்கிறார். இப்போ வேலையை செய்யுங்க கொண்டா இல்லை நீங்கள் பிரச்சனை இல்லை காதையை கொண்டா ஐயா நம்பரை வேண்டி வைக்கத்தான் இருக்கு.
இது கொழும்பு கொழும்புக்கு ஏற்றுறாங்க கிறிஸ் கிறிஸ்மஸுக்காக, அதுக்காக தான் அந்த விலை ஏற்று நல்ல மாதிரி அது இதெல்லாம் உங்களுக்கு நானூறுரூவா.
ஆ அதுதான் கேட்டு நான் சில பேர்ட்ட. ஆ ரைட்டு. மற்றபடி மலிவாக இருக்கும். ம் அப்போ கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள், கிறிஸ்மஸுக்கு வர சாப்பிட்றாங்க வீட்டை வருவான்
மா இது என்ன, நான் கிறிஸ்மஸ் தான் கொண்டாடுறேன், வருஷம் கொண்டாடுறேன்
வருஷம் கொண்டாடுறேன். அப்போ இந்த முறை கிறிஸ்மஸுக்கு ஐயாண்ட வீட்டை ஒரு
நான். அது பிரச்சனை இல்லை, நாங்கள் தாராளமாக தருவோம். இந்த வயசு ஒரு கதை, இந்த வயசுக்கு இதுவரையில் என்ன சாமான் சாராயமோ கல்லோ போய் சிகரெட்டோ வெத்திலோ நாங்கள் ரெண்டு சவரம் ரெண்டு பேரும் ஒன்றும் பாய்க்கிறோம்.
மற்றது ஒன்று ஒன்று போகிறேன். ஆ ரைட் ரைட். மற்றது பார்த்தீங்கன்னா இவையில் அந்த கடல் உணவு வேறு ஆக்கள் இப்போ எங்கட வீட்டுக்காரர் வேறு பகுதிகளில் இருக்கிற ஆள் சமைக்கிறதை விட இவையில் ச கடல் உணவு சமைச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது. அந் அந்த எல்லாத்துக்கு சமைக்கணும் சாமான் போடுற என்ன
இவங்க கொஞ்சம் சாமான் போடுறோம். அங்கால பக்கம் பாதி தேங்காய் இருந்தா இவங்க ஒன்றரை பாதி போடுவாங்க.
ஆ ஒன்றரை பாய.
அதான் அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் ஆக்களை பாருங்க.
ரைட்டு.
ஆனால் முழுக்க வருத்தம் தான்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆக்கள் கொஞ்சம் கூடி இருப்பான், முழுக்க வியாதிக்காரன்.
சரி ஐயா அந்த பேர் என்ன?
எனக்கு அஞ்சு நீ ரெடியில் இருந்தால் தான் அஞ்சு.
அஞ்சனா?
நான் பார்த்துக்க நேரடியாக இது பார்த்தே இருக்கிறேன்.
ஆ ரைட் ரைட்.
போடுவேன்.
ஐயா அந்த நம்பர் ஒருக்கா வேண்டி கொண்டு போகத்தான் இருக்கு. சரி ஐயா சந்திப்போம். நன்றி இவ்வளோ நேரம் எங்களுக்கு சொன்னதுக்கு.
எங்களை வீடுங்க இந்த கொலைக்கு மாதா கோயில் உண்டு.
ஆ ஆ ரைட்.
இந்த கோயிலுக்கு அடுத்த கோயில், அதில் ரெண்டு மூன்றாவது வீடாக எங்களை சரக்கடையில்
ஐயா வந்து வீடே சொல்லிட்டார், இனி வீட்டை ஒருக்கா தான் இருக்கு.
நீங்கள் வாங்க கிறிஸ்துமஸுக்கு சாப்பிட நாங்கள் யார் உங்களுக்கு போய்
ஐயா வந்து கிறிஸ்மஸுக்கு சாப்பிட வரட்டா சரியா? இதில் வந்து சந்திச்சது போமா, சாப்பிட போமா.
மாட்டோம். நாங்கள் அது கொடுக்குவோம். நாங்களும் நாங்களும் குடிக்க மாட்டோம், உங்களுக்கு வேண்டியும் கொடுக்க மாட்டோம்.
நல்ல நல்ல முடிவு, நல்ல முடிவு, நல்ல இப்படிதான் எல்லாரும் இருக்கணும்.
மகனா ஆ படித்தவன் கச்சேரியில் வேலை செய்தவன் இப்போ வேலையை விட்டு போட்டு திரிகிறான்.
ஆ வெயிட் ஆ ஆ கட்சி எத்தனை மணி மட்டும் இந்த சந்தை இருக்குமாண்ணா?
நானும் கனையமாக இன்னொரு காமனத்தில் போயிடுவேன்.
Right right okay ஆ ஓகே ஓகே சரி சரி சரி, நன்றி.
நான் அங்கே நாற்பது வீடுகளுக்கு ஓடணும். போனால் முப்பது வீடுகளுக்கு.
வாரம் என்ன மற்றது இங்கால விற்கிறாக்களும் வந்து இங்கே வேண்டித்தான் விற்கிறவ.
ஆ ஆ.
இதில் பாருங்க வித்தியாசமான ஒன்று இருக்கு. இதில் பாருங்க வித்தியாசமான ஒன்று இருக்குது. இது வந்து லோப்ஸ்டர் பாருங்க, இருந்துட்டு இருந்துட்டு தான் இது வரும். இவ்வளோ வித்தியாசமான ஒரு இது வந்து இறால் இனம் தான் கூடுதலாக இங்கே சாப்பிட்றதில்ல. சிங்க இறால் இனம் இங்கே வந்துருக்கு. இது என்ன பேர் ஐயா அதுக்கு? வெட்ரால். வெட்ரால். இது கூடுதலாக பிடி வர்ற இல்லை என்ன? சி சிங்கரால்னு ஒன்று இருக்கு, அது அதுவும் பாருதா? ஆ சிங்கராலில் ஒரு இனம் தான் இது.
இந்த இறால் வேறு இறால்.
அவிச்சு அவிச்சா நல்ல தசையாக தான் இருக்கும்.
சிங்கராளுக்கு அந்த சிங்கராளுக்கு முன்னுக்கு அந்த மீசை மாதிரி
ஆ கொம்பு மாதிரி இருக்கும். ரைட்டு. இது ஒன்று ரெண்டு தான் பிடிபடும் என்ன?
இது கணக்க ரோலருக்கு வரும் கணக்கு. இது அவி நல்ல நல்ல இது அவிக்கணும். அவிச்சு போட்டு கலட்டா அப்படியே வரும் முள்ளுக்கு சேலை.
Right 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 okay okay
அது சிங்கராள்கிட்ட சேர்த்து தானே.
right right. இப்போ இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இங்கே பிடிபடும் கூடுதலாக. இதெல்லாம் வந்து சரியான ஒரு விலையாக இருக்கும். இப்போ வெளிநாட்டவர்கள் உண்ற விலையாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற ஆட்களுக்கு தெரியாது கூடுதலாக, அதுதான் பெருசாக எடுக்கிறதும் இல்லை. இதில் வந்து கொண்டே இருக்கும், அடுத்தடுத்தாக வந்து போர்டில் இருந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாங்கள் வேண்டிடம் நாங்கள் வெளிக்கிட போகிறோம். சரி, இப்போ வந்து முழுக்க எல்லாம் வேண்டிடம் வெளிக்கிட போகிறோம். எப்படி இருக்கிறீங்க அண்ணா? சுகமாக இருக்கிறீங்களா? இது அப்படி வந்துக்கிறோம். சரி, சந்திப்போம். என்ன இப்போ போகிறே இல்லையா அங்கே தீபாவளிக்கு?
கோயில நீ பெருநாள் தானே.
பெருநாள் எப்போ? அடுத்த பெருநாள்
அது அந்த பெருநாள் வரைக்கும் நம்ம பாலதி வரைக்கும் மூன்றாம் மாதத்துக்கு.
ஆ பாலதீபம் எப்போ வர்றது? மூன்றாம் மாதம் அப்படியா? சரி, இப்போ எல்லாமே வந்து வேண்டிட்டோம். அதில் அன்னையோடையும் காய்ச்சி நாங்கள் தெரிஞ்ச அண்ணன் கூடுதலாக என்னென்னு சொல்கிறேன், எப்போவுமே வந்து நட்போட பழகினோம். வெளியிலேருந்து பார்க்க சில பேர் சொல்லிவினோம் பிரச்சனை என்னென்னு சொல்கிறது, ஏதாவது பிரச்சனைகள் வேணும் அப்படி என்று இல்லை, நீங்கள் பழகி பார்த்தா தான் தெரியும் அவன் அருமை. அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐஸ் அடித்து கொண்டிருக்கு. நம்ம இறாலுகள் கனவா எல்லாம் ஐஸ் அடித்து ஏற்றுமதி செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. இன்னுமே வந்து மீன் எடுக்கிறார்கள் வந்து வந்து கொண்டே இருக்கணும். அதோட வந்து போட்டில் இருந்து வந்து அடுத்தடுத்த போட்டுகள் அப்படி வந்து வந்து இறக்கி இறக்கி இன்றைய நாள் முழுக்களுமே வந்து ஏற்றி விடணும். பாருங்கள், இந்த பெட்டி ஃபுல்லாகவே வந்து கனவாய் தான். அண்ணன் தான் கனகாலமாக இங்கே பார்க்கிங்க நிற்கிறார். அன்னையை வந்தால் காய்ச்சிட்டு போவோம். என்னண்ணா அண்ணன் என்ன பேர் என்ன? அன்னைக்கு வந்து காசு கொடுக்காம இந்தால வந்துட்டு அங்கால எஸ் ஆளா நாங்கள் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறோம். அப்படிதான் கூடுதலாக நாங்கள் செய்கிறோம். என்ன சரி, அப்படியே வந்து வெளிக்கிடுவோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இந்த நிலவரங்கள் தான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இறாலுகள், கணவாய்கள் எடுக்கணும், மீன்கள் எடுக்கணும்னா இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ். வழிகிட்டிடம் இங்கால கரையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க போட்டுகள் வந்து நிப்பாட்டி இருப்பினும் கூடுதலாக இங்கால புதுசாக யாழ்ப்பாணம் வராக்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருப்பாங்க. ஏன்னா வந்து இங்கால பகுதியில் தான் எக்கச்சக்க போட்டுகள் எல்லாம் இப்படி நிப்பாட்டி இருக்கும். இந்த வீதி தொடங்கினேலேருந்து அங்கால போக மாட்டோம், பாஷூர் அங்கால ஐந்து மாடின்னு சொல்லுவோம், அந்த போக மட்டுமே வந்து இப்படி போட்டுகள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்கு. அது இங்கால இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக இருப்பினோம். இந்த வீதியெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டு வாருங்க, உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம்.
டாக்ஸி
டேக்ஸ் எல்லாம் கூட்டிட்டாங்க. என்ன பாப்போம், ஏதாவது ஒன்று நடக்கும் தானே. ஏதாவது நடந்தால் மக்கள் போராட்டம் ஏதாவது வருந்தாரு. என்ன உள்ளதுக்குள்ளேயே விலை ஏற்றுமதி, அன்றாட வாழ்க்கை செலவுகள் கூட்டிட்டு அப்படியே நிலைமையில டேக்ஸையும் கூட்டினா
மூன்றரை லட்சத்துக்கு மேல உடைச்சா நீ டாக்ஸ் கட்டணும்.
டேக்ஸ் கட்டணும்.